ஆர்ப்பரிக்கும் கடல் அலைக்கு மத்தியில் நூறாண்டுகள் கடந்து தனது பணியை முடித்திருக்கிறது இந்த பாம்பன் பாலம். இதன் வரலாறு என்ன, இதன் சிறப்பம்சங்கள் என்ன என்பது தொடர்பாக விளக்கமாக பார்க்கலாம்.
இலங்கை ராமேஸ்வரம் இடையே வணிகத்தை மேம்படுத்தும் விதமாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா இடையே ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டில் எண்பது அடி அகலத்தில் நான்காயிரத்து நானூறு அடி நீளத்திற்கு சுமார் பதினான்கு அடிக்கு ஆழப்படுத்தப்பட்டது. இதன் விளைவாக பாம்பன் பகுதியில் பெரிய கப்பல்களும் போர்க்கப்பல்களும் பயணிக்க தொடங்கியதால் ஆங்கிலேயர்களின் வணிகமும் அதிகரிக்கத் தொடங்கியது. இதை உணர்ந்த ஆங்கிலேயர்கள் மண்டபம் தீபகற்பத்தை ராமேஸ்வரம் தீவுடன் இணைத்து தனுஷ்கோடி வரை ரயில் பாதை அமைக்கலாம் என திட்டமிட்டனர். இதனால் நாட்டின் வணிகத்தை மேலும் அதிகரிக்க முடியும் என சிந்தித்த ஆங்கிலேயர்கள் கடலுக்கு நடுவே பாலம் கட்டும் பணியை ஆங்கிலேய பொறியாளர் ஷெர்சர் என்பவரிடம் ஒப்படைத்தனர். பொறியாளர் ஷெர்சர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியை இணைப்பதற்கான கடலுக்கு நடுவே பாம்பன் ரயில் பாலம் கட்டும் பணியை தொடங்கினார். ஆங்கிலேய பொறியாளர் வடிவமைப்பில் இந்தியர்களின் உழைப்பால் சுமார் பனிரண்டு ஆண்டுகள் நடைபெற்ற பணிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கடும் உழைப்பிற்கு பின்னர் நிறைவுக்கு வந்தது. இந்தியாவில் கடலில் கட்டப்பட்ட முதல் பாலம் என்பதால் இதன் உறுதித்தன்மை மீது பல கேள்விகள் எழுந்தன. இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கும் விதமாக பாலத்தின் உறுதித்தன்மையை நிலைநாட்ட கடலுக்கு அடியில் சுமார் நூற்று நாற்பத்தாறு தூண்கள் நான்காயிரம் டன் கான்கிரீட் பயன்படுத்தி கடல் மட்டத்திலிருந்து பதினேழு மீட்டர் உயரத்தில் பாம்பன் பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலம் கடலுக்கு நடுவே கட்டப்பட்டதால் கப்பல் மூலம் மேற்கொள்ளும் வணிகமும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக கப்பல் செல்ல வழிவிடும் வகையில் பாம்பன் ரயில் பாலத்தின் மையப்பகுதி எண்பத்தோரு டிகிரி பாலம் இரண்டு புறங்களிலும் திறக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டது. இதனால் கப்பல் மற்றும் ரயில் வணிகம் இரண்டுமே மேம்படுவதற்கான வாய்ப்பாக இருக்கும் என எண்ணினர் ஆங்கிலேயர்கள்.
பாலத்தின் பணிகள் முழுவதும் நிறைவு பெற்று தயாராக இருந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்து நான்காம் தேதி முதல் மண்டபம் தீபகற்பத்திலிருந்து ராமேஸ்வரம் தீவை நோக்கி தனது முதல் கடல்வழி ரயில் பயண சேவையை தொடங்கியது பழைய பாம்பன் பாலம். அன்று தொடங்கி நூற்றாண்டை கடந்து கோடிக்கணக்கான மக்களுக்கு சேவையாற்றி ராமேஸ்வரம் பகுதி மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளது பாம்பன் பாலம். தமிழ்நாட்டு நிலப்பரப்புடன் ராமேஸ்வரம் தீவை இணைக்க கடலுக்கு நடுவே பாலம் கட்டியது தங்களது முன்னோர்களின் பசியை போக்கி வாழ்வாதாரத்தை மேம்படுத்த செய்வதாக உணர்ச்சி பொங்க தெரிவிக்கின்றனர் பாம்பன் பகுதி மீனவர்கள்.
எங்கள் முன்னோர்கள் பாட்டம் பூட்டம் காலத்தில் இந்த தீவில் வந்து நம்ம மண்டாகம் தான் எங்களுக்கு ஒரு எங்கள் இருப்பிடமே மண்டாகம் தான். இங்கே வந்து முதல்ல தொழில் செஞ்சு இதில் மீன் சுட்டு சாப்பிட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டு போன இடம் தான் இது. எங்கள் பாட்டம் பூட்டம் காலத்தில் ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னாடி அப்படின்னு தீவில் இந்த ட்ரெயின் பாலம்னு சொல்லி என்னைக்கு வந்துச்சோ அது வந்த பிறகு எங்களோட வாழ்வாதாரம் கூடுது. எங்களோட இந்த பசி பட்டினி இதுகள்லாம் எங்களுக்கு எதுவுமே அப்போ மண்டாத்தில் அந்த பசி பட்டினி எல்லாமே இருந்துச்சு. இந்த தீவுக்கு வந்த பிறகு நாங்கள் தாராளமாக தேவையான மீன்கள் பிடிக்கிற மாதிரி நல்ல அமைப்பு வந்துச்சு. எங்கள் பக்கத்துலேயே மீனை பிடிச்சோம். மீனை பிடிச்சி நல்லா தொழில் செஞ்சோம். தொழில் பார்த்து எங்கள் பாட்டம் பூட்டம் காலத்தில் வந்து நல்லா நல்லா இருந்தாங்க.
நிலையில்லாமல் எப்போதும் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கும் கடலின் மேல் எந்த ஒரு அசைவும் இல்லாமல் அமைதியாக கடலை ரசித்தபடியே ரயிலில் பயணிப்பது பேரானந்தம் கொடுத்ததாகவும் மீன் வர்த்தகம் செய்வதற்கும் எளிமையாக இருந்ததாகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர் மீனவர்கள்.
மீனவர்களுக்கான இந்த பாலம் வந்து மிகப்பெரிய வர்த்தகத்துக்கு உதவியாக இருந்துச்சு. என்ன காரணம்டா, இப்போ ஒரு மீன் பார்சல் ஏற்றுறோம், ஐநூறுரூவா வருது ஒரு பஸ்ஸில் ஏற்றிட்டு போகிறதுக்கு. இதில் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு ஏற்றிட்டு போயிடலாம் ட்ரெயினில். அவ்வளவு லாபகரமானது. மீன்பிடி படகுகளுடைய இன்ஜின் உபகரணங்கள் இருக்குல்ல, அதை இப்போ மதுரைக்கு கொண்டு போய் தான் சர்வீஸ் பண்ணணும். அதை கொண்டு போகிறதுக்கு ஈஸியான இதாக இருந்துச்சு.
இந்த மீன் பிடிச்சி அந்த மீனை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பெரும்பாடு. மீனை கொண்டு போய் நாங்கள் டைரெக்டாக நினச்ச டயத்தில் அந்த நேரத்தில் சேர்க்க முடியாது. என்றைக்குன்னு இந்த பாலம்னு ஒன்று உருவாகி இந்த தீவுக்குன்னு வந்துச்சோ அதில் இருந்து அதுக்கு பின்னாடி எங்களோட மீனவன் மக்கள் அந்த மீனை கொண்டு போய் நினச்ச ரேட்டுக்கு விற்கிறது, நினச்ச நேரத்துக்கு அனுப்புறது, அது இப்போ நல்லா இருந்துச்சு.
இப்படி மீனவர்களின் வாழ்க்கையை மாற்றியமைத்து அவர்களின் உணர்வோடு கலந்திருந்த பாம்பன் பாலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் வீசிய புயலின் போது சில பின்னடைவுகளை சந்தித்தது. இருப்பினும் அதிலிருந்து மீண்டு ஒரே ஆண்டில் மறுகட்டமைப்பு செய்யப்பட்டு மீண்டும் தனது சேவையை தொடங்கியது பாம்பன் பாலம். இப்படி பல மழை, புயல் என அனைத்தையும் கடந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக கோடிக்கணக்கான மக்களுக்கு ரயில் சேவையை வழங்கிய பாம்பன் பாலம் கடல் அரிப்பு ஏற்பட்டு தனது நூற்று எட்டாவது வயதில் முழுவதுமாக பழுதானதால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பழைய பாம்பன் ரயில் பாதை பயணத்தின் சேவையை நிறைவுக்கு கொண்டு வந்தது.
நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழைய பாம்பன் பாலம் தனது பணியை செவ்வனே செய்து முடித்துவிட்டு தற்போது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது ஐநூத்தி எண்பது கோடி ரூபாய் செலவில் புதிய தூக்கு பாலம் என்பது தற்போது மண்டபம் பகுதியிலிருந்து ராமேஸ்வரம் பகுதியை இணைப்பதற்காக கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் சிறப்பம்சங்கள் என்ன, எந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் இந்திய பொறியியல் துறையின் பிரம்மாண்டம் என்றால் அது பழைய பாலத்திலிருந்து நாற்பது மீட்டர் அருகிலேயே கடலுக்கு நடுவே பழைய பாம்பன் பாலம் விட்டு சென்ற ரயில் சேவையை மீண்டும் தொடங்க அதிநவீன தொழில்நுட்பம், பாதுகாப்பு அனைத்தையும் உள்ளடக்கி கட்டப்பட்டிருக்கும் பாம்பன் புதிய தூக்கு பாலம் என்றால் அது மிகையாகாது. காரணம் பாலத்தில் இருக்கும் சிறப்புகள்தான். பழைய பாலம் பழுதடைய தொடங்கிய நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியை இணைப்பதற்காக புதிய ரயில் பாலத்தை கட்டுவதற்காக மத்திய அரசு முடிவு செய்திருந்தது. அதன் அடிப்படையில் ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் நிறுவனம் மற்றும் ஐ ஐ டி கட்டுமான பேராசிரியர்கள் மூலம் நவீன பாம்பன் பாலத்தை எவ்வாறான தொழில்நுட்பத்தில் கட்டலாம் என ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் மத்திய அரசு ஐநூற்று எண்பது கோடி ரூபாய் செலவில் இந்தியாவிலேயே முதல் முறையாக வெர்டிகல் லிப்டிங் என்ற முறையில் செங்குத்தாக மேல் நோக்கி தூக்கும் வகையில் புதிய பாம்பன் தூக்கு பாலத்தை அமைத்து சாதனை படைத்துள்ளனர் இந்திய பொறியாளர்கள். புதிய பாம்பன் பாலம் கட்டத் தொடங்கிய போது பொறியாளர்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்கள் ஏற்பட்டது. குறிப்பாக கொரோனா பேரிடர், தொடர் புயல்கள் என பல சவால்கள் நிலவியது. இந்திய பொறியாளர்களின் விடாமுயற்சியால் ஐந்து ஆண்டுகளில் இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்தில் பழைய பாலத்திலிருந்து நாற்பது மீட்டர் அருகே புதிய பாம்பன் தூக்கு பாலம் கட்டப்பட்டது.
பயங்கரமான சேலஞ்சஸ் ஃபாலோ பண்ணி, ஏன்னா மெயினாக வந்து அந்த கோரல் ராக்ஸ் ஒன்று இருந்தது. அது இல்லாமல் இங்கே வந்து எங்களுக்கு அது டெப்த்தே கிடையாது. எங்களுக்கு எந்த மெத்தட்லையும் பைல் பண்ண முடியல, எது வந்தாலும் இடித்து உட்காந்துடுது. ஸோ நாங்கள் அப்போ என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் வேரியஸ் மெத்தட்ஸ், ஃபஸ்ட்டு பார்ஜ் மெத்தடில் பண்ணோம். அப்புறம் ஏழு ஸ்பேனுக்கு கல்லெல்லாம் போட்டு நிரப்பிட்டு, ஏன்னா அங்கே டெப்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, முப்பது சென்டிமீட்டர் தான். ஸோ அங்கே பண்ணி ஏழு ஸ்பேன் வந்து அப்படி பண்ணிட்டோம். மண்ணை கொட்டி பைல் ரிக் எடுத்து வந்து நார்மல் பைலிங் மெத்தட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் எல்லாம் கொஞ்சம் எங்கெங்கே வாட்டர் டெப்த் ஜாஸ்தி இருந்துச்சோ அங்கெல்லாம் பார்ஜ் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் சில இதில் எங்களை அது கூட யூஸ் பண்ணி போய் தரை தட்டி உட்காந்து லோ லோ டைடு வந்தாக்கா எல்லாம் பாறை தெரியுது, அங்கே போய் உட்காந்துடுது. எங்களுக்கு ஃப்ளோட் ஆனால் தான் பார்ஜ் வரும், அதில் தான் பைல் ரிக்கெல்லாம் இருக்க வந்து பைல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கேண்ட்ரி சிஸ்டம் யூஸ் பண்ணோம். கேண்ட்ரி வந்து எல்லாமே மேலே போயிடும், கீழே சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி. ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் ஆச்சு, எங்களுக்கு நல்லா முடிக்க முடிஞ்சது ஒர்க்கை.
மண்டபம் மற்றும் ராமேஸ்வரம் தீவை இணைப்பதற்கு தற்போது கடல் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை பாலம், பழைய பாம்பன் பாலம், புதிதாக அமைக்கப்பட்டிருக்கும் செங்குத்து தூக்கு பாலம் என மூன்று பாலங்கள் உள்ளன. இந்த மூன்று பாலங்களும் ஒன்றுக்கொன்று நாற்பது மீட்டர் இடைவெளியில் கட்டப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக வாகன போக்குவரத்து செல்வதற்காக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை பாலம் பதினேழு மீட்டர் உயரமாக அமைக்கப்பட்ட நிலையில் அதற்கு இணையாக புதிதாக கட்டப்பட்டிருக்கும் செங்குத்து தூக்கு பாலத்தின் மையப்பகுதி பதினேழு மீட்டர் வரை வடிவமைக்கப்பட்டுள்ளதால் பெரிய ரக கப்பல்கள் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி இடையே கடலில் பயணிக்க வாய்ப்பாக அமையும். இதனால் கடல்வழி வணிகம் மேம்படுத்துவதற்கு ஏதுவான சூழல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நூறாண்டுகளுக்கு பின்பாக பாம்பன் பகுதியில் மீண்டும் புதிதாக ரயில் பாலம் கட்டப்படுவதால் அதன் உறுதித்தன்மை பழைய பாலத்திற்கு ஈடாக வருமா என்ற எண்ணம் தோன்றுவது இயல்புதான். இந்த எண்ணத்தை சுக்குநூறாக உடைக்கும் வகையில் புதிய பாம்பன் பாலம் பழைய பாம்பன் பாலத்தை விட அனைத்து வகையிலும் அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பழைய பாம்பன் பாலத்தில் உறுதித்தன்மையை நிலைநாட்ட கடலுக்கு அடியில் பதினேழு மீட்டர் உயரத்தில் நூற்று நாற்பத்தாறு தூண்கள் அமைக்கப்பட்டது. புதிய பாலத்தில் உறுதித்தன்மையை வலுப்படுத்தும் விதமாக முன்னூற்று முப்பத்து மூன்று கான்கிரீட் தூண்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு தூண்களும் முப்பத்து மூன்று மீட்டர் முதல் முப்பத்து ஆறு மீட்டர் வரை ஆழமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னூற்று முப்பத்து மூன்று தூண்களும் மூன்று தூண்களாக இணைக்கும் வகையில் நூற்று ஓரு இணைப்பு தூண்கள் அமைக்கப்பட்டு பாலத்தின் உறுதிக்கு வலு சேர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இதில் வந்து எல்லாமே deep pile foundations, one point five dia dial pile drive பண்ணியிருக்கோம். மொத்தம் டோட்டலாக முந்நூற்றி முப்பத்தி மூணு பைல் டிரைவ் ஆயிருக்கு. அதில் வந்து பியருக்குலாம் நூறு பியர் இருக்குது. இந்த அப்ரோச் ஸ்பேன்ஸ்க்கெல்லாம் மூணு மூணு பியர், நூற்றி one point five dia pile. Lift ஸ்பேனில் வந்து முப்பது பைல், ஒரு பக்கம் பதினஞ்சு ஒரு பக்கம் பதினஞ்சு.
பெரிய பேஸ் வேணும்னால அது வந்து எல்லாமே முப்பத்தெட்டு மீட்டர் வரைக்கும் பேக் டெப்த்து போயிருக்கு கீழே கடல் மட்டத்துலேருந்து. ப்ளஸ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கரோஷனே வரக்கூடாதுன்னு.
ராமேஸ்வரம் கடலில் உப்பு காற்று அதிகமாக வீசுவதன் காரணமாக பழைய பாம்பன் பாலத்தில் பல முறை ரயில்வே தண்டவாளங்களில் துருப்பிடித்து அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை உடனடியாக ரயில்வே பணியாளர்கள் பராமரிப்பு செய்து பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது வழக்கமாக இருந்தது. ஆனால் அந்த பிரச்சினை புதிய பாலத்திற்கு ஏற்படாமல் இருக்கும் வண்ணம் கடல் அரிப்பை தடுக்க உயர் ரக ஸ்டீல் மற்றும் ஜிங்க் பெயிண்டும் பாலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் பராமரிப்பு இல்லாமலே அடுத்த முப்பது ஆண்டுகள் வரை பாலம் செயல்பாட்டில் இருக்கக்கூடும் என்பது பொறியாளர்களின் கருத்தாக உள்ளது.
கான்கிரீட் வந்து கிரேடு எம் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிற கிரேடு போட்டிருக்கோம். ஸ்டீல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டீல் போட்டிருக்கோம். அப்புறம் அட்மிக்சர் கான்கிரீட்டில் மிக்ஸ் பண்ணோம், கரோஷன் கம்மியாகணுங்கிறதுக்காக கரோஷன் இன்ஹிபிட்டர்னு ஆட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டீலை பொறுத்தவரையில் பெயிண்டிங் தான், ஸ்டீல் நார்மல் ஸ்டீல் தான், எங்கேயும் உள்ள ஸ்டீல் தான். இங்கே வந்து ஜிங்க் மெட்டலைசிங் பண்ணியிருக்கோம். நார்மலாக அலுமினியம் மெட்டலைஸ் தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே ஸ்பெஷலாக ஜிங்க் மெட்டலைசிங் பண்ணியிருக்கோம். Zinc metallizing having very good corrosion protection. அதுக்கு மேலே பெயிண்ட் பாலிசிலேஷன் பெயிண்ட், அதுக்கு கவரிங் போட்டு பாலிசிலேஷன் டோட்டல் த்ரீ ஃபிஃப்டி மைக்ரானுக்கு பெயிண்ட் அடித்து சேவ் பண்ணியிருக்கோம். ஸ்பெயின் டிசைனர் பொறுத்தவரை this will long for minimum thirty five years with normal maintenance.
செங்குத்து தூக்கு பாலம் இதற்கு முன் ஸ்பெயின், ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் கட்டப்பட்டுள்ளது. தற்போது இந்தியாவில் முதல் முறையாக ஸ்பெயின் பொறியாளர்களின் உதவியோடு செங்குத்து தூக்கு பாலம் கட்டப்பட்டுள்ளது. அந்நாட்டில் இருக்கும் பாலத்திற்கு இணையாக பாம்பன் பகுதியில் கட்டப்பட்டிருக்கும் புதிய பாலத்தின் உறுதித்தன்மை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அட்வான்ஸ்டு தொழில்நுட்பம் யூஸ் பண்ணியிருக்கோம். வெர்டிக்கல் லிஃப்ட் ஸ்பேன் இது இப்போ செவன் பதினேழு மீட்டர் தூக்குற மாதிரி டிசைன் பண்ணி டு மேட்ச் ரோடு பிரிட்ஜுக்கு சேம் லெவல் வர்றது மாதிரி பதினேழு மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணி இந்த லிஃப்டிங் இந்த லிஃப்டிங் டெக்னாலஜி எல்லாமே ஸ்பெயின் கம்பெனி ஏஜென்சி ஃபிக்ஸ் பண்ணி பிஎம்சி அண்ட் டிசைன் அவங்க ஏரியா எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க இது same lift span experience five bridges minimum five bridges இருக்கணும்னு சொல்லி தான் டெண்டர் கால் பண்ணோம். அதுபடி அவங்க பண்ணியிருந்தாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. We fixed Spain agency for டிப்ஸா.
புதிய பாம்பன் மேம்பாலத்தின் தனிச்சிறப்பு வெர்டிகல் லிப்டிங் முறையில் அமைக்கப்பட்டிருக்கும் செங்குத்து தூக்கு பாலம்தான். இது ஒட்டுமொத்தமாக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது டன் எடையை கொண்டது. இதில் எழுபத்து இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் நீளம் கொண்ட செங்குத்தாக மேலே உயரும் தண்டவாளத்தின் மையப்பகுதி எடை அறுநூற்று ஐம்பது டன் எனவும், இதனை உயர்த்துவதற்காக இரண்டு புறங்களிலும் இருநூற்று ஐம்பது மெகாவாட் மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நான்கு திசைகளிலும் இருபத்து நான்கு ரோப் இணைக்கப்பட்டு கியர் சிஸ்டம் முறையில் தானாக மேலே ஏறி இறங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது.
பழைய பிரிட்ஜில் வந்து என்னென்னா மெக்கானிக்கல் முறையில், அதாவது கையால் சுற்றி அந்த பாலத்தை தூக்கக்கூடிய முறையில் இருந்தது. இங்கே வந்து நம்ம ஒரு எலக்ட்ரோ மெக்கானிக்கல் சிஸ்டம், அதாவது மோட்டர் மூலமாக ஒரு கியரை சுற்றி அந்த கியர் மூலமாக இந்த பாலத்தை வந்து வெர்டிக்கலாக லிஃப்ட் பண்ணக்கூடியதாக நம்ம வடிவமைச்சிருக்கோம். இது வந்து இந்தியாவிலேயே இதான் முதல் பிரிட்ஜு. இது வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு கிலோமீட்டர் இந்த பாலத்தோட நீளம். அதில் இந்த தூக்கு பாலம் மட்டும் எழுபத்தி ரெண்டு மீட்டர் ஸ்பேன் லென்த்து. இது எதுக்காக அப்படின்னா கப்பல் போக்குவரத்துக்காக இந்த தூக்குறது. இது பதினேழு மீட்டர் வெர்டிக்கலாக தூக்கும் போது நமக்கு பெரிய சைஸ் கப்பல் கூட இந்த வழியாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போ இருக்குது, பழைய பாலத்தை கம்பேர் பண்ணும்போது. அதை வந்து நம்ம எப்படி இதில் கையாண்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒரு எலக்ட்ரோ மெக்கானிக்கல் முறை. எலக்ட்ரோ மெக்கானிக்கல்னால் நம்ம இபிலேருந்து சப்ளை வாங்கி சப்ளைலேருந்து ஒரு நம்ம மோட்டருக்கு கொடுத்து அந்த மோட்டரை மூலமாக ட்ரைவ் பண்ணி கியர் பாக்ஸை ட்ரைவ் பண்ணி அந்த பாலத்தை வந்து தூக்குறதுக்கு உண்டான இது பண்ணியிருக்கோம். இது என்னென்னா இந்த பக்கமும் மெக்கானிசம் இருக்கும், இந்த லிண்டல்லையும் அந்த இதுலேயும் இருக்கும். சேம் மெக்கானிசம் ஈக்குவலாக சிங்க்ரனைஸ் பண்ணி ஆப்ரேட் ஆகும். இதை எப்படி பண்ணுறோம் அப்படின்னா பிஎல்சி ஸ்கேடா மூலமாக அந்த லாஜிக்கல் ஸ்கேடா வந்து கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கும். மானிட்டர் பண்ணி எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸையும் செக் பண்ணிகிட்டே இருக்கும். In case any safety mismatch ஆச்சுனாலும் இந்த பிரிட்ஜை வந்து ஆப்ரேட் பண்ண விடாமல், ஆப்ரேட்டர் ஆப்ரேட் பண்ண விடாமல் தவிர்த்துரும். பழைய பிரிட்ஜில் அந்த மாதிரி கிடையாது. இப்போ காற்று அதிகமானாலும் பாலத்தை தூக்க விடாது. வேறு ஏதாவது பிரச்சனை, இபி சப்ளை இல்லை, ச பவர் சப்ளை இல்லைன்னா டி ஜென்ரேட்டரை அதுவே ஆன் பண்ணி சப்ளை எடுத்து ஆப்ரேட் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு மோட்ரு வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா இன்னொரு மோட்டரை அதுவே செலக்ட் பண்ணி அதுவே ஆப்ரேட் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி நிறைய சேஃப்டி ஃபியூச்சர்ஸை இந்த பிரிட்ஜில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம்.
பழைய பாம்பன் பாலம் நூறாண்டுகள் வரை உழைத்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு புயல் மற்றும் அவ்வப்போது ஏற்படும் ஒரு சில பழுதுகளால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. இவற்றை புதிய பாலத்தில் முற்றிலும் தவிர்க்கும் வண்ணம் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு சென்சார் தொழில்நுட்பங்கள், சிசிடிவி கேமராக்கள் உள்ளிட்ட அதிநவீன பாதுகாப்பு அம்சங்கள் பொருத்தப்பட்டுள்ளன.
இந்த கேர்டரோட வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் சிக்ஸ்டி டன்ஸ். ஸோ ரெண்டு சைடுமே அதுதான் கவுண்டர் வெயிட் பாக்ஸ். ரெண்டு சைடுமே முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து டன் வெயிட் வச்சிருக்கோம். ஸோ நான் மேலே வந்து மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு சைடு இருக்க வெயிட்டுமே மோட்டார் ரன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக கவுண்டர் வெயிட் பாக்ஸ் கீழே இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக இந்த லிஃப்ட் பாக்ஸ் வந்து மேலே போகும். ஸோ இதுக்கு உண்டாகிற டைம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்பீடில் நாங்கள் ரன் பண்ணும்போது ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். மேக்ஸிமம் லோயரிங் அண்ட் லிஃப்டிங் ரெண்டுமே சேர்த்து டுவெல் மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். பட் பழைய பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். அதே மாதிரி இப்போ ட்ரெயின் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்காக என்னென்ன சேஃப்டி வச்சிருக்காங்கன்னா இந்த ஏரியாவுக்கு ஃபிஃப்டி எயிட் கேஎம்பிஹெச்சுக்கு மேலே விண்டு வெலாசிட்டி, காற்றோட வேகத்தோட வந்து ஐம்பத்தெட்டு கேஎம்பிஹெச்சுக்கு அதிகமாக போச்சுன்னா பிரிட்ஜோட ரெண்டு சைடுமே அனிமோமீட்டர் சிக்னல்னு சொல்லக்கூடிய ரெண்டு சிக்னல் வச்சுருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டு சிக்னலுமே ஆன் ஆகி ரெட் கலர் ஃபார்ம் ஆயிரும். ட்ரெயின் மூவ்மெண்ட் எந்த விதத்திலுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல தூக்கி எறதுக்கு நூறு கேஎம்பிஹெச் ஸ்பீடு தான் அலோவ் பண்ணுறோம். இந்த ரெண்டு டவரோட டாப்லேயுமே அனிமோமீட்டர் சிக்னல் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு அனிமோமீட்டர் வந்து ஹண்ட்ரட் கேஎம்பிஹெச்க்கு மேலே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக லிஃப்டிங் லோயருமே நம்மளால் பண்ண முடியாது. அது போக சேஃப்டி மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பணியில் பீரியடிக்கலாக பெயிண்டிங்கு, க்ரீசிங்கு எல்லா விதமான ஒர்க்குமே பண்ணுவாங்க. இதில் போட்டிருக்க ஃபவுண்டேஷன் டைப் பார்த்தீங்கன்னா பழைய பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபவுண்டேஷன், இதில் பார்த்தீங்கன்னா பைல் ஃபவுண்டேஷன். ஸோ இந்த மாதிரி ஃபவுண்டேஷன்லேருந்து எல்லாமே ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கு. பைல் ஃபவுண்டேஷனுங்கிறது ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடியது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா thirty metre thirty metre above டீப்புக்கு வந்து பைல் போட்டிருக்காங்க. ஸோ பைல் வந்து ஸ்ட்ராங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஸ்டிஃப்னஸ் வந்து பழைய பிரிட்ஜை கம்பேர் பண்ணும்போது புது பிரிட்ஜில் அதிகமான ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸோ அதனால் பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்பவே இதாக இருக்குது. நம்ம இப்போ நீங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னா செங்குத்து தூக்கு பாலம், வெர்டிக்கல் லிஃப்ட் ஸ்பேன். ஸோ இந்த ஸ்பேனுக்கு கீழே பீரிங்ஸ் இருக்குது, லோடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற பீரிங்ஸ் இருக்குது. அது எல்லாத்துக்குமே particular three month once, six month once எங்களுக்கு ஷெடியூல் இருக்குது. ஆஸ் பர் ஷெடியூல் வந்து நீங்கள் நாங்கள் ரெகுலராக மெயின்டைன் பண்ணுவோம். அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருக்குது, ஏதாவது இருக்குன்னா ஆன் the spot rectify பண்ணிட்டு எந்த ட்ரெயின் மூவ்மெண்ட்டுக்கோ பப்ளிக் சேஃப்டிக்கோ எந்த விதமான இஷ்யூ இல்லாத மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன்.
புதிய பாலத்தின் பணிகள் முழுவதுமாக நிறைவு பெற்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி இன்ஜின் மற்றும் மூன்று ரயில் பெட்டிகளுடன் பாலத்தில் ரயிலை இயக்கி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சோதனை எவ்வித இடையூறும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற்று முடிந்த நிலையிலும் அடுத்த ஒரு சில நாட்களிலேயே தென்னக ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் பாலத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்து அதிலிருக்கும் சில குறைகளை சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிட்டார். இது ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் பேசுபொருளானது. சி ஆர் எஸ் அறிக்கையில் சுட்டிக்காட்டிய குறைகளை ஆர் வி என் எல் அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்கள் ஒரு சில நாட்களிலேயே முழுவதுமாக மேம்படுத்தி தற்போது பாலத்தில் ரயில் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இயங்குவதற்கு தயார் நிலையில் உள்ளது எனவும் எதிர்காலத்தில் இரட்டை ரயில் பாதையாக இயக்கவும் திட்டமிட்டுள்ளது இந்திய ரயில்வே.
புதிய பாம்பன் பாலம் ரெண்டு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டப்பட்டுள்ளது. இது பழைய பாலம் நூற்றி அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுனால அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை புது பாலம் கட்டியிருக்கோம். இது எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு போச்சு. இப்போ ரெடி ஃபார் இனாகிரேஷனில் இருக்குது. செக்கிங்லாம் முடிஞ்சு போச்சு. Commissioner of railway safety authorisation வந்தாச்சு. இருபத்தி ஆறு பதினொன்று அன்றைக்கி ஆத்தரைசேஷன் கொடுத்துட்டாரு. நம்ம வந்து செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீட் கொடுத்துருக்காரு. லிஃப்ட் ஸ்பேனில் ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வரலான்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் சொன்ன ரெசிடல் ஒர்க்ஸ்லாம் இப்போ நடந்து அதுவும் முடிஞ்சு போச்சு. எல்லாமே முடிஞ்சு போச்சு, ரெடியாக இருக்குது. ஃபர்தர் உங்க ஏதாச்சும் சொன்னால் அங்கே வந்து அட்டன் பண்ணுவோம். இப்போ நாங்கள் வெயிட் பண்ண இனாகிரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பல சிறப்புகளையும் தொழில்நுட்பங்களையும் உள்ளடக்கியிருக்கும் இப்பாலத்தில் ராமேஸ்வர பகுதி மீனவ மக்களும் பணியாற்றியிருப்பது எதிர்கால சந்ததியினருக்கு தங்களை பற்றி எடுத்துக் கூறும் வகையில் அமையும் என நெகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர் மீனவர்கள்.
இந்த பாலம் கட்டையில் என்னோட போட்டு, சொந்த போட்டு, என்னோட சொந்த போட்டு நான் என் பிள்ளைகள் எல்லாருமே போய் நாங்கள் அதில் உழைச்சோம். நாங்கள் அதில் பாடுபட்டு எங்கள் போட்டை வச்சு வேலை பார்த்தோம். வேலை பார்த்ததில் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எப்படின்னா, ஒரு மீனவன் போய் அந்த பாலம் கட்டுறதுக்கு போய் வேலை பார்த்தோமே, எங்கள் பாட்டம் போட்ட காலத்தை என் புள்ள பேரன் பேத்தி கூட எங்கள் நானே ஒரு காலத்தில் இறந்து போனாலும் என் பேரன் பேத்தியை சொல்லேன், எங்கள் தாத்தா பாலத்தில் என் போ எங்கள் போட்டை வச்சு வேலை பார்த்தாரு. அது எனக்கு ஒரு கோடியான கோடி சந்தோஷம். இந்த புதிய பாலம் இந்த நாலு அஞ்சு ஆண்டுகளில் கட்டப்பட்டது. கட்டப்பட்டு இப்போ வந்து எப்படின்னா, இந்த தீவு மக்களும் சரி, இந்த தீவில் வசிக்கிற எல்லா மக்களும் இப்போ இந்த தமிழ்நாடு இந்தியா முழுவதுமே இந்த பாலம் என்னைக்கு திறக்கப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல அதிகமாக இருக்காப்புல. நாங்களும் இந்த தீவு மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த பாலம் என்னைக்கு திறப்பாப்புல அப்படின்னு எங்களோட பிள்ளைகளுங்க, எங்களோட பேரம்பேத்திய எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ஆதங்கத்தில் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்குது, என்னைக்கு திறப்பாப்புல என்னைக்கு திறப்பாப்புல அப்படிங்கிற ஆசையில்.
ராமேஸ்வரத்திற்கு செல்லும் மக்கள் ஒவ்வொருவருக்கும் ராமேஸ்வரம் மேம்பாலத்தின் அழகை ரசிக்க வேண்டும் என்பது எண்ணமாக இருக்கும். அந்த எண்ணத்தை மெருகேற்றும் விதமாக ரயில் போக்குவரத்திற்காக அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது மட்டுமின்றி ராமேஸ்வரம் பகுதிக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளையும் கவரும் விதமாக இரவு நேரங்களில் வண்ண விளக்குகளில் புதிய பாலம் ஜொலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது என்றே கூறலாம். இத்தனை சிறப்புகள் மிக்க புதிய பாம்பன் பாலம் எதிர்கால ராமேஸ்வர மக்களின் அடையாளமாக மாறப்போகிறது என்றால் அது மிகையாகாது. இந்த புதிய பாலத்திற்கு ராமேஸ்வரத்தின் மண்ணின் மைந்தனாகவும் ஒட்டுமொத்த இந்தியாவின் நம்பிக்கை நாயகனாகவும் திகழ்ந்த மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களது பெயரை வைக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மீனவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
புதுப்பாலத்துக்கு எங்களுக்கு இந்த பாம்பன் தீவு மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய பேரை வைக்கணும். ஏன்னா அவர் தான் இந்த பாலம் வர்றதுக்கான ஒரு முன்னோடி. இந்த பாலம் வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சவர். எங்கள் இருக்கிற குடியரசுத் தலைவர்கள்லேயே ரொம்ப கொஞ்சம் மக்களால் அறியப்பட்டவர், போற்றப்படக்கூடியவர். அவருக்கு இங்கே கூட நினைவு மண்டபம் கூட இருக்குது ஏபிஜே அப்துல் கலாம் அவருக்கு. அவர் இந்த மண்ணுடைய சொந்தக்காரனால அவருடைய பேரை இந்த பாம்பன் பாலத்துக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அப்படின்னு நினைவு பாம்பன் பாலமுடைய பேரை வச்சிங்கன்னா கூட இந்த மக்களின் சார்பாக எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
கடலுக்குள் அமைக்கப்பட்ட இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்குப்பாலம் என்ற பெருமையோடு பாம்பன் ரயில் பாலம் முழுமையடைந்து திறப்பு விழாவுக்காக தயார் நிலையில் உள்ளது. இப்படி கடலுக்கு நடுவே இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்தில் மக்கள் ரயில் பயணம் மேற்கொள்ள அதிநவீன தொழில்நுட்பம், பாதுகாப்பு, மக்கள் நலன், பிரம்மாண்டம் என அனைத்தையும் உள்ளடக்கி பாம்பனில் கட்டப்பட்டிருக்கும் புதிய தூக்கு பாலம் இந்திய பொறியியல் துறையில் சாதனை என்றே சொல்லலாம். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேந்தருடன் செய்தியாளர் ஜெயிலானி.